பாவாட தாவணியில் பார்த்த உருவமாயுது. இல்ல இது வேற. ஏங்க மாப்பிள்ளை சாமி என்ன மனசு வைக்கலையா? என்ன இந்த வெட்டு வெட்டிட்டு போற? கசாப்பு கடைக்காரன் பொண்ணா?
அவ கிடக்குறா.
அப்பனே மாப்பிள்ளை சாமி தட்டுல நிறைய காசு விழுகணும்டா. சில்லறையா இருக்கு. என்ன அப்படி பாக்குறீங்க? இது ஒண்ணு வாங்கின பணத்துக்கு வட்டி இல்ல, வந்துட்டு போனதுக்கு கோழி. ஏய் இங்க பாரு, ஏன் கொடுக்கல? டாக்டர்மாவும் குழந்தையும் அப்படி இப்படி இருக்கிறதா ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
ஐயோ, குழந்தை கறந்த பாலாட்டம், அப்படியெல்லாம் சொல்லிடாதுங்க.
உனக்கு தெரிஞ்சது தீர்த்தமோ திருநீரம் தான். ஊருக்குள்ள என்ன அக்கிரமம் நடக்குதுன்னு அங்க வந்து பாரு.
வாம்மா.
ஒரு அர்ச்சனை பண்ணணும்.
யார் பேர்லம்மா?
குழந்தை பேருக்கு.
சரிம்மா.
மாப்பிள்ளை சாமி, நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அனாதை பயலுக்கெல்லாம் ஆதரவு தர, என்னையெல்லாம் அம்போன்னு விட்டுற. ஒரு கண்ணுல வேணா இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பா. ஏண்டா மருது, அனாதை பயலுக்கெல்லாம் டாக்டர் அர்ச்சனை பண்ண வந்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்?
தனியா தங்கி இருந்தா ராத்திரில ஒத்தியா இருக்க பயமா இருக்குல்ல, அதனாலதான் குழந்தைய கூடவே வச்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓ, அப்ப பண்ண வேண்டியதுதான். குருகல அமளி போயிருச்சு. அர்ச்சனை 2.5 பேருக்கு பண்ணு. வீட்டுக்கு வரேன், காசு எடுத்து வை.
ஐயோ, என்ன தம்பி நீ அதுக்குள்ள கைகளை போட்ட?
போதுங்க.
என்ன தம்பி நீ இப்படி சோறுண்டா உடம்பு ஏனத்துக்கு ஆவறது? இந்தா இந்த ஒரு சொம்பு மோரையாதும் குடி.
இப்பதானே கட்டி தறி போட்டு 5 தடவை சாப்பிட்டேன்.
அதுக்கு தான் இதுல இஞ்சி தட்டி போட்டிருக்கிறேன். நீ எவ்வளவு சாப்பிட்டாலும் சீக்கிரம் சீரணமாயிட.
ஐயோ, அன்பு தொல்லை தாங்க முடியல. ஆமா, மச்சான் சாப்பிட்டாரா?
அதுக்கு இன்னைக்கு என்ன முக்கியமான சோல் இருக்குதாமா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வெளியில சாப்பிட்டாரேன்னு சொல்லிட்டு போச்சு.
அக்கா தேன்மொழிக்கா, மம்மி, சிஸ்டர், பிளீஸ் எவனாவது ஒரு கழுதை வெளியே வாங்கலேண்டியா?
அம்மா.
ஏய் பிச்சைக்கார நாயே, நான் ஒருத்தன் இங்க இருக்கேன்ல, இந்த வீட்டுக்கே வரணுமா? போடா அந்த பக்கம்.
யோ, என்ன மிரட்டுற? எடுக்கிறதோ பிச்சை, இதுல இலக்காரம் வேறயா? என்ற எல்லைக்கு வா, நான் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஆமா, இவர் ஏரியா சீனா எல்ல, அதுக்குள்ள நான் போனா அப்படியே ஏகே பாட்டி எடுத்து டொப்பு டொப்பு டொப்புன்னு சுட்டு தள்ளிடுவாரு. போடா பிச்சைக்கார நாயே, நீ ஓடு வச்சிருக்க, நானாவது அலுமினி பார்த்து வச்சிருக்க. போடா. அக்கா கொஞ்சம் சோறு போடுங்க சிஸ்டர்.
என்ன பால்காரே பிச்சை எடுத்தீங்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்க?
இது உங்களுக்கு தேவையில்லாத மேட்டருங்க சிஸ்டர். சோறு போட இஷ்டம் இருந்தா போடுங்க சிஸ்டர், போட இஷ்டம் இல்லைன்னா விட்டுருங்க சிஸ்டர். அனாவசியமா என் வாயை புடுங்காதீங்க சிஸ்டர்.
நான் கேட்டது தப்பா பால்காரன்?
ஐயோ, நீங்க கேட்டது தப்பே இல்லைங்க சிஸ்டர். காரணத்தை சொன்னா மட்டும் கறியும் சோறு போடுவீங்களா சிஸ்டர்?
இப்பதான் அரிசி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இனி ஓலை வச்சு சோறாக்கணும். நீங்க பக்கத்தோட்ட பாருங்க.
நீ ஒலையே வைக்காதடி, மூஞ்ச பாரு, மூஞ்சூர் மாதிரி இருக்கிற. எச்சு கையிலேயே நீ காக்கா ஓட்ட மாட்டியா? உங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரியுமுடி. என்ன பிச்சைக்காரன் நினைச்சிட்டியா? ரோசம் உள்ள ஆம்பளடி.
அங்க என்ன சத்தம்?
இத வந்துட்டனுங்கக்கா. அது ஒண்ணும் இல்லைங்கக்கா, பக்கத்து வீட்டு சரோசாவுக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு சொன்னாங்கக்கா, பார்த்து போலான்னு வந்தேங்கக்கா. எனக்கா உங்க உடம்புக்கு ஒண்ணும் இல்லைங்களா?
எனக்கு எதுக்கு வந்து நோய் வருது? தான தர்மம் பண்ணா புண்ணிய சாகிற வரைக்கும் கூட வரப்போகுது.
ஐயோ, ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொன்னீங்கக்கா. அக்கா கொஞ்சம் சோறு போடுங்கக்கா.
நான் சோறு ஆக்கல கவுண்டர.
ஏனுங்கக்கா?
இன்னைக்கு பக்கத்து தெரு மார்க்கம்புள்ளி காது குத்துறாங்கல்ல, அதனால என் வீட்டுல நான் சோறு ஆக்கல. வடிவு போலாமா? வடிவு
அக்கா உங்க வீட்டுல சோறு ஆக்குறீங்களாக்கா?
இல்ல கவுண்டர.
இனிமே வாழ்க்கை பூரா சோறே ஆக்காதீங்கக்கா.
ஏனுங்கக்கா, இந்த தான தர்மம் பண்ணா புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னீங்களே, அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன். ஊருக்குள்ள இனிமே யாராவது நியாய தர்மத்தை பத்தி பேசுனீங்க, பொம்பளையா இருந்தா கொண்டைய அறுப்பேன், ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன். ஊருக்குள்ள ஒரு விசேஷம் நடந்தா போதும், ஒரு நாய் அடுப்பத்த வைக்க மாட்டேங்குது. இனி ஒரு வீடு தான் பாக்கி இருக்கு.
அப்பா, வெங்காயம் தக்காளி போட்டு கறி குழம்பு வச்சிருக்கிறேன், வாங்குற நம்ம சாப்பிடுங்க.
அம்மா தாயே, கொஞ்சம் சோறு போடுங்கம்மா.
பொழுது விடிச்சு பொழுது போற வரைக்கும் பிச்சைக்காரன் தொல்லை பெருந்தொல்லையா போச்சு.
பின்ன கோடீஸ்வரன் உங்ககிட்ட வந்து தொல்லை கொடுக்க போறான். ஐயோ, இவகிட்ட விதண்டாவாதம் பேசினா சோறு போட மாட்டாளே. யக்கா யக்கா, அந்த நாய்க்கு வைக்கிற சோத்தை கொஞ்சம் இங்க போடுங்கக்கா.
யோ, எங்க அப்பன் சாப்பிடறதுல கண்ணு வைக்க யாக்கும் போவாண்டல்ல.
நான் கண்ணு வைக்கிற மூக்கு வைக்கிற கொஞ்சம் சோறு போடுக்கா.
அட போன்னு சொல்றேன்ல.
அக்கா, சோறு இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? பிச்சைக்காரன் என்ன போயிடுச்சு, போக மாட்டேங்கிறானா?
ஏய், கட்டையை கிட்டே எடுத்து அடிச்சு போடாதடா.
ஏக்கா, பிச்சைக்காரனுக்கு அச்சில பார்த்த மாதிரி நம்ம மச்சான் ஊர்ல அப்படியே இருக்கலாம்.
அச்சில பார்த்தாலும் கிச்சில பார்த்தாலும் நான் தான்டா.
ஐயோ, ஏனுங்க என்ன ஆயிடுது உங்களுக்கு?
அக்கா, இந்த ஆள் கொல்லப்புறத்துல வந்து சொந்த வீட்டிலே பிச்சை எடுக்காரு. நம்ம பரம்பரை கௌரவம் என்ன ஆகுறது?
எது பரம்பரை கௌரவமா? என்ன மதுக்கரையில 3 சிமெண்ட் ஃபேக்டரி வச்சிருந்தா உங்க ஒப்ப, அந்த கௌரவத்தை நான் கெடுத்துட்டா ஏன்டா பிச்சைக்காரன் நாய்களா 3 நாய்கள் உட்கார்ந்து என் வீடு சோத்துங்கிறீங்க, எனக்கு கொஞ்சம் சோறு போட மாட்டேங்கிறீங்க. மாப்பிள, பழசெல்லாம் கிண்டாதீங்க.
என்ன
உங்க அக்கா கிட்ட சொல்லி கொஞ்சம் சோறு பிச்சை போட சொல்லுங்க.
ஐயோ, கட்டிட புருஷனுக்கு ஒரு வாய் சோறு போட முடியாத அளவுக்கு நான் பாவி ஆயிட்டனே.
இந்த சென்டிமெண்ட் லோன் எல்லாம் வேண்டாம். சோறு போட முடியுமா முடியாதா?
அதான் தீர்ந்து போச்சுன்னு சொல்றேன்ல.
கேட்டி, நான் காலையில போகும்போது 5 கிலோ அரிசியில கல்லு பொறுக்கிட்டு இருந்தியா?
இருந்த சோத்தை இப்பதான் அப்பனும் தம்பி மாறி மாறி தின்னு போட்டாங்க.
நான் இருந்தாலும் திம்பானுங்களே இவனுங்க.
இப்ப என்ன கெட்டு போச்சு? 10 நிமிஷம் பெருமையா இருந்தா ஆகி போட்டு போகுது. மனுஷன் செத்தா போயிடுறான். வாக்கா.
டேய், நான் செத்து போயிடக்கூடாதுன்னு தாண்டா தெரு தெருவா பிச்சை எடுக்கிறேன். சாப்பிடுங்க மாமா, நல்லா சாப்பிடுங்க மாமா. அந்த ஓரத்துல கறி துண்டு இருக்குதே, கண்ணு தெரியுதுங்களா மாமா? உங்களுக்கு தெரியாத கண்ணுங்களா? என் கால் இருக்கிற சதையவே கரெக்டா கண்டுபிடிச்சு கடிச்சு வராச்சுங்களா. டேய் மாமா, உன்னை ஒண்ணு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கிறேன்டா. 16வது நாள் முடிட்டா மாமா, அப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு.
அட போதுமாயா, எதுக்கு நச நசன்னு அடிச்சுக்கிட்டு? இந்தா ரெண்டு பொரியல் வாயில் போடு.
என்ன பெரியாத்தா பொறிகள்ல எல்லாம் என்ன விசேஷம்?
வெந்த கஞ்சி குடிச்சிட்டு விதி வந்தா சாகலாம்னு கிடக்கிற கிழவிக்கு விசேஷம் என்ன விசேஷம்? சந்தைக்கு போனா ஒரு படி வாங்கியாருவேன், ரெண்டு அள்ளி வாயில போட்டுட்டு எடுத்து வச்சேன்னா குழந்தை வந்தா திம்பா. அவன் என்ன இன்னும் காணோம்? என்ன, என் தம்பி பொண்ணுக்கு ஏதோ நிச்சயம் பண்ண போறதா கேள்விப்பட்டேன். அவன் பொண்டாட்டி போறா, கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிய. அத்தா கொஞ்சம் காது குளிர கேட்டுக்கிறேன்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன் மல்லி. அட,
ஏன் கண்ணு,
என்ன பெரியாத்தா?
யார் வீட்டுல ஏதோ விசேஷம்னு சொன்னானே குழந்தை, யார் வீட்டுல என்ன விசேஷம்னு சொன்னானா? மல்லிய பொண்ணு பாக்குறதுக்கு வெள்ளாங்கோயில இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வாராங்க.
மல்லிகை பொன் பார்க்க விஷயத்தை எங்க முன்னாடி என்கிட்ட சொல்ல?
முதல்லயே தெரிஞ்சிருந்தா என்னடா பண்ணிருப்ப?
வண்டி கட்டி வெள்ளம் கோயில் போய் மாப்பிள்ளைக்காரங்களை கையோட கூட்டு வந்துருப்பேன்ல.
ஆமா, கிழிச்ச போடா.
போய் வேலையை பாருடா.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
என்ன மல்லி அழுகுற? நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டு நீங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போற? முதல்ல கண்ணத்தோட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்க்க போறாங்க.
குழந்தை
எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு மல்லி.
மாப்பிள, பொண்ணு பிடிச்சிருக்கா?
அப்புறம் என்ன, சம்மந்தி மாதிரி ரெண்டு பேரும் தட்டை மாத்திக்க வேண்டியதானே?
ஏய், பொடி போடுறதா ஊர் எல்லையில போய் பொடி போடு. இங்க தும்புன சம்மந்தி அம்மா சகுன சட்டல எந்திரிச்சிருவாங்க. வைத்திரையா, நீங்க தட்டை மாத்துங்க. ஏய், நீ வா.
ஐயோ ஐயோ, என்னம்மா என்ன ஆச்சு?
பொண்ணுக்குள்ள புடவையில தீ பிடிச்சது மனசுக்கு அவள் சரியா படல. அதையும் மீறி கல்யாணம் பண்ணா பையனுக்கு ஒண்ணு இடக்க ஒண்ணு ஆயிடும். அதனால வேற இடமா பாருங்க.
டேய் வாடா போலாம்.
போங்க, போய் பாருங்க.
ஐயோ ஐயா ஐயா ஐயா, தயவு செய்து நில்லுங்கய்யா, நான் சொல்றதை கேளுங்கய்யா.
ஐயா நில்லுங்கய்யா. ஐயா மல்லி தங்கமான பொண்ணுங்கய்யா.
யோ, இது மான பிரச்சனையா?
ஐயா ஐயா தெரியாம நடந்து
ஐயா நான் சொல்றதை கேளுங்கய்யா. ஐயா ஐயா தயவு செய்து கேளுங்கய்யா. ஐயா உங்களை தான். அம்மா நீங்களாவது சொல்லுங்கம்மா, இத போய் அபசகனம் நினைச்சா எப்படிமா? தயவு செய்துமா.
போங்கய்யா. வெள்ளாங்கோயில் இல்லாட்டி ஒரு சுந்தரபாண்டி போறோம். மல்லிகை மறுபடியும் மாப்பிள்ளை கிடைக்காம போடுவான்.
சொல்லு, ஏன் அப்படி செஞ்ச? நீயே சீல துணியை பத்த வச்சுக்கிட்டேனா இதுல ஏதோ வில்லங்க இருக்கு, சொல்லு.
பிடிக்கல மாப்பிள்ளை, பிடிக்கல, வேற எந்த மாப்பிள்ளையும் பிடிக்காது.
ஏன்?
இது பாரு, நான் சொல்றதை கேட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்தாத. நான் குழந்தையை காதலிக்கிறேன். எப்படி மாப்பிள்ளை ஒரு ஆம்பளை தானே பார்க்க போறீங்க? குழந்தை ஆம்பளை, ஒரு சுத்தமான ஆம்பளை.
வேணாம் புள்ள, இது நடக்காது. கூட பிறந்த அக்காவையே ஒதுக்கி வச்சுட்டு அவ முகத்தை கூட பார்க்காம வீராப்பா வாழ்ந்துட்டு இருக்கா அவங்க அப்பா. இன்னைக்கு தான் பெத்த பிள்ளைய இந்த காரியத்தை பண்ணான்னு தெரிஞ்சதுன்னா விஷத்தை வச்சே கொன்னுடுவாண்டி.
சாகுற, சந்தோஷமா சாகுற. வேற ஒருத்தருக்கு கழுத்தை நீட்டிட்டு மரமா வாழறதை விட மனசார குழந்தையோட பொண்டாட்டியா சாகுற.
பைத்தியக்காரத்தனமா பேசாத. அந்த நினைப்புல கூட உங்க அப்பா உன்னை சாக விட மாட்டான், குழந்தையும் வாழ விட மாட்டான்.
இது எங்க அத்தை சக்கரை தண்ணி வச்சு வளர்ந்த உடம்பு. அவ போகும்போது அந்த வீட்டை கொண்டா போறா. அதுல இன்னொரு பெரிய அத்தவா குழந்தை நினைப்போட நான் வாழ்ந்துட்டு போறப்போ.
ஏன் குழந்தை இப்படி ஓடி வர?
இந்தாங்க, இந்த மாதிரி தலையில இப்பதானுங்க திருப்தி.
கொஞ்சம் மெதுவா ஓடி வரல.
கையில இருக்கிற நேரத்தோட உங்க தலையில இருக்கிற நேரம் தாங்க அதிகமா இருக்கணும்னு ஓடியாந்தேன்.
ஏன் குழந்தை, நான் ஆசைப்படுறேன்னு ஓடி ஓடி பூ கொண்டாந்து தெரிய, உனக்குன்னு ஆசையே கிடையாதா?
நான் என்னங்க ஆசைப்படுறது?
இந்த மண் ஆசைப்படு, அந்த மரத்தை ஆசைப்படு, அந்த அழகான மலை ஆசைப்படு, ஏன் உன்ன நீயே ஆசைப்படு? மனுஷனா பிறந்தா ஏதாவது ஒண்ணு மேல ஆசை இருக்கணும் குழந்தை.
நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கும் ஒரு ஆசை இருக்குங்க. சொல்லட்டுங்களா?
சொல்லு, கமான்.
அது உங்களை பத்தி தானுங்க.
என்ன பத்தியா?
நான் சொல்றேனுங்க, ஆனா சொன்னதுக்கு அப்புறம் என்ன கேனக்கா தான் நினைக்க கூடாதுங்க.
முதல்ல என்ன ஆசைன்னு சொல்லு.
ஒண்ணும் இல்லைங்க, உங்களுடைய பட்டண துணியே பாத்துட்டேனுங்களா. ஒரு நாளைக்காவது ஒரு நாள் நீங்க கண்டாங்கி சேலை கட்டி, கை நிறைய கண்ணாடி வலையில போட்டுக்கிட்டு, நெத்தி நிறைய குங்குமத்தை வச்சுக்கிட்டு, கோடாங்கி கொண்டை போட்டு, கொண்டை சுத்தியும் பூ வச்சு, கால ரெண்டு தண்டையோட எங்க ஊர் பொண்ணுங்க மாதிரி கலகலன்னு சிரிக்கிறத பார்க்கணும்னு ஒரு ஆசை தானுங்க. பாத்தீங்களா, என்ன திருவாத்தான் நினைச்சிட்டீங்களே. ஏனுங்க உங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்குங்களா?
நெஞ்சு நிறைய ஆசை இருக்கு குழந்தை. வானத்தை வில்லா வளைக்கணும், நிலாவை தலைக்கு வச்சு படுக்கணும்.
ஆனா நீங்க வேற நடக்கிற மாதிரி ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுவீங்களா?
நடக்கிற மாதிரி. நீ சொல்ற அதே கண்டாங்கி சேலைய கட்டிக்கிட்டு இதே கம்மாங்கரையோரம் எதம்மா மழை பெய்யும் போது உன் பாட்டை கேட்டுட்டு கபடம் இல்லாத உன் கையை பிடிச்சிக்கிட்டு கொஞ்ச தூரம் போகணும்னு ஒரு சின்ன ஆசை.
அட போங்க டாக்டர்மா, விட்டா வானத்தை வளைக்கிறேன்றீங்க, இல்ல மழையில நினைறேன்றீங்க, குளிர் எடுக்குமாக்கும். இதுக்கும் சிரிப்பு தானா? உங்களோட பேசிட்டு இருந்தா விடிஞ்சிருங்க. நான் மாரமங்கலத்துல தூர் எடுக்க போனோம், நான் வாங்கணுங்க.
குழந்தை, ஐயோ
அட போங்கம்மா.
ஆத்தங்கரை வந்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல. ஏய், ஏழாவது கையில தொட்டில் கட்டி இருக்க.
மரத்து மேல ஏறும்போது கீழே விழுந்துட்டானுங்க. டாக்டர்மா வீட்டுக்கு போனா கட்டு போட்டு விட்டாங்க.
சரி சரிப்பா. வேண்டாம் மருது, இப்பெல்லாம் வைத்தியங்கிட்ட எவனும் போறதில்ல போல இருக்கு.
கண்ணு குளிர்ச்சியா டாக்டர் அம்மா கையை தொட்டு ஊசி போடும்போது வைத்தியர்கிட்ட போய் எவன் வேப்பல் அடி வாங்குவான்?
ஆ டேய் முள்ளுடா, இதுக்கெல்லாம் எதுக்குடா அவகிட்ட போய்கிட்டு எடுத்து விட்றா.
டாக்டர் அம்மா கிட்ட போலாமா?
ஆ வலிக்குதுடா
செல்லதுரை, கண்ணுக்கு குளிர்ச்சியா பச்சை ஏதாவது பாரு, வழி தெரியாம எடுத்து விடுறேன்.
அப்படிங்கிற.
கல்யாணம் உன் புருஷனை கவனிக்கதான் சரியா இருக்கும்.
டேய், குருக்கள் பொண்ணு குளிக்கிறத பார்த்தா குளு குளுன்னு வலியே தெரியலடா. விட்றா. ஆம்பளைங்க யாரும் இல்லைன்னு தெரிஞ்சா பொட்டச்சிங்க பூந்து விளையாடுறாங்க பாரு. டோய், சரி நீ எல்லையிலே இறங்கி நான் உள்ளார போயிட்டு வரேன்.
நான் போறேன், எனக்கு வேலை இருக்கு. ஏய் நில்லடி.
என்ன என்ன பாக்குற? காலை கழுவலான்னு வந்தேன். ஏடா காலை கழுவு வந்துட்டு சட்டையை கழட்டுன்னு பாக்குறியா? இல்லன்னு பஸ் தண்ணி பார்த்தவொன்னே எனக்கு குளிக்கணும்னு ஆசை வந்துருச்சு.
செலவரண்ணே,
நான் ஐந்து நான் ஐந்து நெஞ்சம் உருகுதே.
செலவரண்ணே, வேண்டாண்ணே, இது பொம்பளைங்க குளிக்கிற இடம், நம்ம அந்த பக்கம் போலாம் வாங்க.
டேய், கிருஷ்ண பரமாத்மா பொம்பளை மானங்காக்க வந்துட்டான்டா.
அண்ணே வேண்டாண்ணே, நம்ம அங்க போயிடலாம் வாங்க.
உனக்கு விவரம் பத்தாது குழந்தை. அம்மா வாமா காயத்ரி.
அண்ணே அண்ணே வேணாண்ணே, விடுங்க அண்ணே, போட்டோம்.
ஆசையா அம்மனி கூட சுத்த சேர்ந்து குளிக்கலான்னா விட மாட்டேங்கிறியாடா. டேய், இதுவே டாக்டர் அம்மாவா இருந்தா நீ சேர்ந்து குளிப்பில்ல. வீடு வீடா பிச்சை எடுத்து திங்கிற உனக்கு இவ்வளவு வேகம் இருந்துச்சுன்னா 10 வீட்டுக்கு பிச்சை போடுற எனக்கு எவ்வளவு வேகண்டா இருக்கும். 10 பேர்கிட்ட படுத்து எந்திரிச்சவ புள்ள பெத்தா அவனுக்கு அப்பன் பேரு தாண்டா தெரியாது. ஆனா உனக்கு அப்பன் பேரும் தெரியாது, ஆத்தா யாருன்னு தெரியாது. அண்ணக்காவடி அனாதை பையன் நீ எம்எல்ஏ கை வைக்கிற தொலைச்சிருவேன். அப்பன் பேரும் தெரியாது, ஆத்தா யாருன்னு தெரியாது, அண்ணக்காவடி அனாதை பையன் நீ எம்எல்ஏ கை வைக்கிற.
சாப்பிடு குழந்தை.
வேண்டாங்க, எனக்கு பிடிக்கல.
ராத்திரி சாப்பிடாம வயித்த பட்டினி போடக்கூடாது. சாப்பிடு. பிச்சை சோறு திங்கிறவன்னு திட்டாங்கன்னு வருத்தப்படுறியா?
சோத்தை பத்தி சொன்னதுக்காக நான் வருத்தப்படல. ரெண்டு அடி அடிச்சாலும் தாங்கியிருப்பேன். எங்க ஆத்தால பத்தி சொல்லிட்டானே. எங்க ஆத்தா பரிசுல இருந்தப்போ மாரியாத்தா மாதிரி கூட பெரியாத்தா சொல்லும். அந்த ஆத்தால போய் திட்டானுங்களே, அதாங்க மனசு தாங்கல. என்ன பெத்து போட்டு எங்க ஆத்தா செத்து போனா நான் என்னங்க பண்ண முடியும்? சும்மா அண்ணா தானே அதுன்னு சொல்லிட்டு.
சரி சரி, சும்மா அதையும் நினைச்சிட்டு இருக்காத. இனிமே நான் இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்லை. சாப்பிடு.
நிஜமா?
நிஜம்மா.
அட வா.
ஆடம் கொக்க மக்கா.
யோ, கண்ணு மணி தெரியாம வந்து இந்த இடம் எடுக்கிறியா? இத்தனை நேரத்துல வந்து எந்த கோட்டையை பிடிக்க போற?
வாசல்ல கட்டி வச்சிருந்த நாய் எங்கடி?
வாசல்ல கட்டின நாய் வாசல்ல தான் இருக்கு, நடு வீட்டுக்குள்ளாரையா இருக்கு.
ஏடி, நாய பாத்துக்காம பொட்ட கழுத, அதை தவிர உனக்கு
யோ, என்ன ஆயிருது உனக்கு? நாய் மாதிரி குலைக்கிற?
ஏண்டி நான் பேசுறது நாய் குலைக்கிற மாதிரியா இருக்கு? ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்ற பொண்டாட்டியா என்ன நாய்ங்கிறாளே.
அது என்னங்க நீங்க 4-5 நாளா நானும் பாத்துக்கிட்டு இருக்கிற, தூங்கும் போது விஸ்கு விஸ்கு எந்திரிச்சு தவுந்து தவுந்து போறீங்க.
ஐயோ ஐயோ, இந்த 7 வீட்டு எச்சிக்கல நாய்க்கு சோத்த போட்டிருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? இப்ப எல்லாரையும் கடிச்சு வைக்கணும் போல தோணுதே.
வீடு வரை மச்சான், வீதி வரை அக்கா, காடு வரை பாதர், கடைசி வரை யாரு?
ஏண்டா மாப்ள, வெளியில சங்கிலி போட்டு கட்டி வச்சு உங்க அப்பனை பாத்தியா? வழக்கமா இந்த நேரத்துல ஏதாவது சோரியா வெளியே போறதுண்டா? ஏய், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் பர்சனாலிட்டி லோடு பண்றான். நான் என் ஒப்பனா எங்கடா?
என்ன மரியாதை செய்யுது?
மவனை மரியாதை மட்டும் இல்ல, நான் எங்கன்னு சொன்னா உன் மண்டையும் தேஞ்சு போயிடும்.
அது
உன்னை மூஞ்சில 2 கிலோமீட்டர் இருக்கா, சும்மா துவைச்சிட்டு இருக்கிறியா? படுவா மந்திரவாதி உயிர் கிளி கட்டு இருக்கிற மாதிரி என்ற உசுர அந்த நாய் கட்டு இருக்கிறான். இப்பெல்லாம் பூனை பார்த்தா துரத்தணும் போல தோணுது, கரண்ட் மரத்தை பார்த்தா காரை தூக்கணும் போல தோணுது. சொல்றா
ஐயா, மனுஷன் வெளியே போயிட்டு வந்தா நிம்மதியா இருக்க முடியுதா? அப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன்.
மவனை, உலகத்தை பாக்குறது இதுவே உனக்கு கடைசி நாள். திரும்ப நாயோட வரல, அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே நாள் இதே மணிக்கு உனக்கு தேவசம் தான். போனாயே கொப்ப நாயோட திரும்பி வா நாயே. அக்கா, என் நாயை பாத்தீங்களா?
வேற வேலை இல்ல போயா.
திப்பிலி பனவெல்லம். என்ன பால்கார் நாக்கு தொங்க போட்டுட்டு மூச்சை முட்டிட்டு ஓடியாரத பார்த்தா அநேகமா வெறி முத்தி போயிருக்கும் போல இருக்க. எதுக்கும் ஒரு கயிறு தயார் பண்ணு.
இந்த பாருங்க வைத்தியர, நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு வெறிகிரி பிடிக்கல. கயிறு கீர் தயார் பண்ணீங்க, அப்புறம் நான் உங்களை கடிச்சு வச்சு ஓடி போயிருவேன்.
நல்ல வேளை இவன் கடிச்சு தப்பிச்சு.
மாமா சண்டைக்கு வர வேண்டாம், சமாதானமா போயிருவோம். உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்சேன்? வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க, இப்ப தின்னு உங்க மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்து அப்புறம் சேர்த்து போயிருங்க மாமா. மாமா மாமா உங்களை.
நாளை முதல் குளிக்க மாட்டேன் சத்தியம் அடித்தாங்க. இன்னைக்கு கண்ணம்மா வீட்டுக்கு போவணும், ஒத்திக்கிட்டேன் கொஞ்சம்.
ஏங்க வண்டியை கொஞ்சம் வரசலா ஓட்டலாம்ல? மனுஷன் போறதுக்கு வழி இல்லாம இப்படி மெதுவா ஓட்டுறீங்க.
ஏன்னா மாட்டு மடியில மோட்டரா வச்சிருக்குது, முறுக்குனா போறதுக்கு மூலமா தான் போ. தீப்டி விடு.
இந்த லொல்லுக்கு தேப்பட்டி ஒண்ணுதான் குறைச்சல். வண்டி ஓட்டுற லட்சணத்தை பாரு.
ஏய், இது பெரிய மாருதி கார்ல போறான் என்ன? ஓ ஓ, சிகரெட்டுக்கு நெருப்பு வேணும்னு வந்தீங்கன்னு அந்த நேரம் பார்த்து நீ போராண்டு படுத்தியா, என் உடம்ப குப்புன்னு பாத்திக்கிச்சு. அது என்ன கதவை கூட தாப்பா போடாம தூங்குற, அப்படி என்ன ஆசதி? எங்க உங்க அப்பன்?
பக்கத்து ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்காரு.
விக்கிரக மாதிரி உன்னை வீட்டுக்குள்ள வச்சு போட்டு வெத்து கோயில உங்க அப்பா மணியாட்டு போயிட்டானாக்கா. சரி ராசாத்தியா.
அதுக்கு இதுக்கு உடம்பு ஆஸ்தியா போயிடும், அப்புறம் உனக்கு தான் கஷ்டம். வேண்டி முதல்லயே ஒத்துக்கிறீங்க.
அம்மா
நீங்க குடுக்கற மாத்திரை தின்னாலும் வெடிச்சது போய் இந்த மனுஷன் அந்த கர்மத்தை குடிச்சிட்டு தாங்க வருவான்.
மருந்து சாப்பிடுறது பெருசு இல்ல, முதல்ல குடிக்கிறத நிறுத்துங்க.
நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லுங்க.
பாருங்க, கதவை தாப்பா போட்டுக்க, காலம் கெட்டு கிடக்குது. இன்னைக்கு கனமா வீடு கேன்சர்.
குருக்கள் வீட்டுல இல்லாத நேரத்துல செல்லத்துரை வந்துட்டு போறாரு. வாங்க பாப்போம்.
வாங்க. காயத்ரி,
காயத்ரி, கதவை தர.
காயத்ரி, காயத்ரி,
காயத்ரி,
ஐயோ காயத்ரி,
ஏன் திறக்க மாட்டேங்குது?
என்னமாச்சு?
என்னங்காச்சு?
அந்த பொண்ணு தூக்குல தொங்க போகுது.
குழந்தை கதவை விட, கதவை விட, சீக்கிரம் சீக்கிரம்.
காயத்ரி வேண்டாம், சொல்றது கேளு.
சீக்கிரமா பேச வேண்டியது பேசி முடிங்க, எனக்கு வேலை இருக்குது.
எனக்கு ஒரு மட்டும் மரியாதை பேசிட்டு இருக்காரு. முதல்ல எந்திரிச்சு நின்னு பேச சொல்லுங்க.
சும்மா காலு காலுன்னு கத்தாதீங்க.
நீங்க சொல்றதுக்காக இப்ப செல்லதுரை எழுந்து நிக்கல. இவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருந்ததுல இடுப்பு வலி கண்டிருக்கோம், அப்படிதானே செல்லதுரை?
செல்லதுரை, குருக்கள் பொண்ணை கெடுத்துட்டேன்னு டாக்டர் அம்மா பிராது கொடுத்திருக்காங்க. நீ என்ன சொல்ற?
யாரு இந்த டாக்டரா? உள்ளூர் நான் யார் பார்த்தா?
நான் பார்த்தேன். டாக்டர் அம்மா கூட நானும் தான் இருந்தேன்.
யோ, என்னையா சாட்சி இது? அசலூர்காரச்சியும் அனாதை கழுதையும். உள்ளூர்கார ஒருத்தனை சொல்ல சொல்லு.
என்னங்க, உங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. நாளைக்கு அவளுக்கும் இதே நிலைமை வராதுன்னு என்ன நிச்சயம்? வந்து தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க பிளீஸ்.
சொல்லையா? அது வந்துங்க, நேத்துக்கு ராத்திரி எனக்கு திடீர்னு உடம்புக்கு முடியாம போச்சுங்க. என்ற பொண்டாட்டியை விட்டு டாக்டர் அம்மாவை கூட்டியார சொன்னேன். டாக்டர் அம்மா வந்து எனக்கு வைத்தியம் பார்த்துட்டு வெளியே போறப்போ நானும் கூடவே வந்தனுங்க. அப்ப இந்த செல்லத்துரை குருக்கள் வீட்டுல இருந்து வெளியே போறதை என் கண்ணால பார்த்தனுங்க. ஒண்ணுமே புரியாம உள்ள ஓடி போய் பார்த்தவங்க, காயத்ரி தூக்கு மாட்டிக்க போச்சுங்க. உடனே நாங்க எல்லாரும் சேர்ந்து காப்பாத்தி விட்டோமுங்க. என்னம்மா விவரம்னு கேட்டா செல்லத்துரை என்ன கெடுத்துட்டான்னு கதறி கதறி அழுதுச்சுங்க.
இது போதுமா? இதே பஞ்சாயத்துல காயத்ரி கழுத்துல தாலிய கட்டி அவளுக்கு ஒரு வாழ்க்கை கொடு. இல்ல கோர்ட்டு கேஸ்ன்னு போக வேண்டியிருக்கும்.
செல்லதுரை, பேசாம அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடு. அப்புறம் கோர்ட்டு கேசுன்னு போனா கண்ணை கட்டி தண்டனைய தராசுல நிறுத்து கொடுத்துருவாங்க. அப்புறம் ஆயுசுக்கும் கட்டு பீடியும் களியும் தான்.
யோ உட்காருங்க ஐயா. டாக்டர் அம்மா கொடுத்த பிராதப்படி இப்ப கழுத்துல தாலி கட்டிட்டேன். இப்ப இவன் பொண்டாட்டி. வாடி என் பொண்டாட்டி. ஏய்யா, இதுக்கு முன்னால இவன் முறப்பையனோட ஊரை சுத்தினால
அதுக்கு இப்ப என்னங்கிற?
இவளுக்கும் இவன் முறப்பையனுக்கும் கள்ள தொடர்பு இருந்ததுன்னு சந்தேகப்பட்டு இதே பஞ்சாயத்துல என் பொண்டாட்டியை நான் விலக்கி வைக்கிறேன். எவன்டா எதிர்பிராது தர்றது? எம்மாடி வீட்டுல போய் சௌகரியமா உட்காந்துட்டு ஒட்டக்கோழி கூவி பொழுதுன்னு விடியாதாத்தா.